ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் ஆசை அனலில் வேகுது இளமை நாவல் பகுதி 2. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் காலை 6 மணி. பட்டு சேலையில் அழகு சிலையாக கோயில் வாசலில் வசீகரனோடு காரில் வந்து இறங்கிய இனியாவை கண்டு அவள் அப்பா, அம்மா, அக்கா, அக்கா கணவர் அனைவருக்கும் வியப்பு. அடுத்த கணம் அக்கா கணவன் முரளியின் அந்த வியப்பு கோபமாக மாறியது. ஏண்டி, இவனை தானே 2 வருஷம் முன்னாடி கட்டிக்க மாட்டேன்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சா, ஒரு வருஷத்துக்கு அப்புறமா வேற ஒருத்தனை கட்டிக்கிட்டா, இப்ப இவனையே கட்டிக்க போறா? உனக்கு வப்பாட்டியா வாழ்றதை விட உன்னுடைய ஆபீஸ்ல இருக்கிற மேனேஜர்ன்ற போர்வையில இருக்கிற கழுகுகளுக்கு இரையாகிறத விட, உன்னுடைய முதலாளிக்கும் அவனுடைய பார்ட்னர்களுக்கும் இரையாகிறத விட இது கௌரவம்னு அவளுக்கு தோணி இருக்கும். நீ போன்ல ரகசியமா பேசி சதி பண்றது அவளுக்கு புரிஞ்சிருச்சு. கொற்ற மழைன்னு கூட பார்க்காம குழந்தையோட எஸ்கேப் ஆயிட்டா. அவளுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு நானும் அப்பா அம்மாவும் தவியா தவிச்சு எங்க எங்கேயோ தேடி அலைஞ்சோம். கடைசியில அவகிட்ட இருந்து போன் வரும்போதுதான் அவ சேஃபா இருக்கான்னு எங்களுக்கு தெரிய வந்தது. அப்பதான் எங்களுக்கு உசிரே வந்துச்சு. எங்க இருந்தாலும் அவ நல்லா இருக்கணும். இனியாவின் அக்கா இலக்கியா கூற, ஆமடி, அக்கா தங்கச்சி 2 பேரும் சேர்ந்து எனக்கு எதிரா சதி பண்ணிட்டு நான் சதி பண்ணேன்னு சொல்றீங்களா? யோ, வாய மூடிட்டு பேசாம வா, உன்னை பத்தி எனக்கு தெரியாது. ஒரு நாள் இல்லாத திருநாளா எங்க அப்பா அம்மா மேல பாசத்தை காட்டி நீங்க சினிமாவுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பும் போதே எனக்கும் அவளுக்கும் டவுட் வந்துருச்சு. உன்னை க்ளோஸா வாட்ச் பண்ணோம். அப்பதான் உன் வண்டவாளம் எல்லாம் எங்களுக்கு தெரிய வந்தது. அதற்குள் வசீகரனின் பிஏ வந்து, வாங்க டைம் ஆகுது, எல்லாரையும் உள்ள வர சொன்னாரு சார். நெருங்கிய உறவினர்கள் சிலரோடுதான் இனியாவின் வீட்டாரும் திருமணத்திற்கு வந்திருந்தனர். மிகவும் எளிமையாக திருமணம் நடந்து முடிந்தது. அதுவரை குழந்தை அர்ஜுன் சுஷீலாவின் கையில் தான் இருந்தான். தாலி கட்டி முடிந்ததும் அர்ஜுனை கை நீட்டி வாங்கி கொண்டாள் இனியா. வந்தவர்களை தன் வீட்டிற்கு அனுப்பிவிட்டு இனியாவோடும் சாட்சி கையெழுத்து போட வந்திருக்கும் தன் நண்பர்களோடும் ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு வந்தவன் திருமணத்தை பதிவு செய்துவிட்டு வீட்டிற்கு வந்து சேர்ந்தான். தடபுடலான விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சில மணி நேரங்களிலேயே விருந்து முடிந்து அனைவரும் விடைபெற்று சென்றனர். இனியா வீட்டில் வேலை செய்யும் பெண்களோடு பரபரப்பாக ஏதோ வேலையில் மூழ்கி இருப்பதை கண்டான் வசீகரன். குழந்தை அர்ஜுன் ஹாலின் ஒரு மூலையில் அமர்ந்து விளையாடிக் கொண்டிருக்கிறான். அர்ஜுன் என்று அழைத்தவன் இரு கையையும் நீட்ட எழுந்து ஓடி வந்த குழந்தையை வாரி அணைத்துக் கொண்டான். அந்த அழகான காட்சியை பார்த்தபடியே சமையல் அறைக்குள் சென்றாள் இனியா. வேலைகள் அனைத்தையும் வேலை பார்க்கும் பெண்களோடு சேர்ந்து முடித்த இனியா அர்ஜுனை தேடி வரும்போது அர்ஜுன் வசீகரனின் அறையில் அவன் மார்பில் கிடந்து உறங்குவதை கண்டாள். வசீகரனின் விழிகளும் மூடி கிடக்கிறது.
அவன் உறங்குகிறானா இல்லையா என்று அவளுக்கு தெரியவில்லை. மெல்ல நடந்து அவன் அருகில் வந்தவள் சில நொடிகள் குழந்தையை அணைத்தபடி உறங்கும் அவனை ரசித்தாள். அவன் கண் விழித்தால் தவறாக நினைத்து விடுவானோ என்று பயந்தவள் வசீகரனின் தூக்கத்தை கலைக்காமல் மெதுவாக அவன் மார்பில் கிடந்து உறங்கும் குழந்தையை தூக்கினாள். அதுவரை குழந்தையை அணைத்திருந்தவன் குழந்தையை விடுவித்தான். குழந்தையை எடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டே எடுத்துட்டு போலாமே. அவன் உதடுகள் மட்டுமே அசைந்தன. விழிகள் இப்போதும் மூடிதான் கிடக்கிறது. நீங்க இன்னும் தூங்கலையா? விழிகளை திறந்தவன் ஆசையாய் அவளை பார்த்தான். எப்படி தூங்குறதாம்? இன்னைக்குதான் நம்ம ஃபர்ஸ்ட் நைட் ஆச்சே. எழுந்து கொண்டவன் அவள் இடையை மெல்ல சுற்றி வளைத்தான். என்னுடைய நிபந்தனைகளை மறந்துட்டீங்களோ? நோ நோ, அதெல்லாம் நான் மறக்கல. ஆனா இன்னும் சில விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால உன்னுடைய நிபந்தனைகளுக்கு மாற்றங்கள் வந்திருக்கும்னு நான் நம்புறேன். புரியல. அவன் கரம் அவள் இடையை மெல்ல வருடி அவள் வயிற்றை எட்டியது. அவன் வருடல்களும் தீண்டல்களும் அவள் இளமை பசியை தூண்டவே செய்கிறது. அவனுக்காக அவள் மனம் ஏங்கவே செய்கிறது. ஆனாலும் ஒரு கட்டுப்பாடு, ஆனாலும் ஒரு பிடிவாதம். நீ இப்ப என்னுடைய மனைவி ஆயிட்ட. இளமை உன்கிட்ட கொட்டி கிடக்கு. இதையும் வேஸ்ட் பண்ண போற? நான் பயன்படுத்திக்கிறதுல என்ன தப்பு? அவளை தன் பக்கம் திருப்பியவன் அவள் இதழை மெல்ல நெருங்க தலையை திருப்பிக் கொண்டவள், என் கையில குழந்தை இருக்கிறது கூட மறக்க வைக்குதோ ஐயாவோட காமம். ஆமா, காமம்தான். காதல் இல்லாம காமம் இல்ல, காமம் இல்லாம காதலும் இல்ல. ரெண்டும் ஒன்றோடொன்று பின்னி பிணைந்துதானே இருக்கு. அப்புறம் குழந்தை பசிக்கு பால் கொடுத்தாச்சு. அவன் நல்லா ஆழ்ந்து தூங்குறான். இப்ப ஒண்ணு எந்திரிக்க மாட்டான். ரொம்ப நல்லாவே பேசுறீங்க. உங்க படுக்கைக்கு வர்ற எல்லா பொண்ணுங்க கிட்டயும் இதே மாதிரி தானே வசீகரமா பேசுவீங்க. உங்களுடைய வார்த்தைகளுக்கு அந்த பொண்ணுங்க வேணா மயங்கலாம். நான் இனியா அவ்வளவு சீக்கிரம் உங்க வார்த்தைகளுக்கு மயங்கிட மாட்டேன். ஆமா, அது தெரிஞ்ச விஷயமாச்சே. ஏன் இனியா அவ்வளவு சீக்கிரமா யார்கிட்டயும் மயங்க மாட்டியே? சரி, அதை விடு. உன்கிட்ட கொட்டி கிடக்கிற இந்த இளமைய நான் எடுத்துக்கிறேனே, அதுக்கு என்ன அனுமதிக்க கூடாதா? இங்க பாருங்க, நான் உங்க மனைவியானதும் என்னுடைய முடிவுல எந்த மாற்றமும் வரல. நான் போட்ட கண்டிஷன்ஸ் இப்பவும் அப்படியே தான் இருக்கு. எனக்கு தனி அறை தான். நானும் குழந்தையும் அங்கதான் இருப்போம். நீங்க என்ன அடையணும்னு கனவுலையும் நினைக்காதீங்க, அது நடக்காது. அதே மாதிரிதான் எந்த சூழல்லையும் நானும் உங்களை தேடி வரமாட்டேன். நான் என் ரூமுக்கு போலாமா? அவளை விட மனம் இல்லாதவன் நோ சொன்னா என்ன செய்வ? எதுவும் செய்ய மாட்டேன். ஆனா என்ன நீங்க முழுமையா அடையிறதுக்கு முன்னாடி என்னையே முடிச்சுப்பேன், அவ்வளவுதான். ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிற இனியா.
ஆமா, இந்த விஷயத்துல நான் ரொம்ப பிடிவாதமா இருக்கேன். 1000 பொண்ணுங்களை தொட்டுட்டு வர்ற உங்களுக்கு 1000த்துல ஒன்னா இருக்க நான் விரும்பல. இனியா நாம ரெண்டு பேரும் இப்ப கணவன் மனைவி. இந்த ஊர் உலகத்தை பொறுத்த வரைக்கும் நாம ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டோம், ஒன்னா வாழ்க்கைய ஆரம்பிச்சிட்டோம். நீ என்னதான் என்னை விட்டு விலகி போனாலும் நான் உன்னை தொடாம இருந்தாலும் அதையெல்லாம் இந்த ஊர் உலகம் நம்ப போறதில்ல. யாரையும் நம்ப வைக்கணும்ன்றதுக்காக நான் இதையெல்லாம் செய்யல. தெரியும் என் மேல இருக்கிற கோபம் இல்ல, என்னுடைய கணவர் மேல நான் வச்சிருக்கிற காதல். எஸ், நீ சொன்னது ரொம்ப சரி. ஆனா அந்த கணவன் இறந்து போன உன்னுடைய முன்னாள் கணவன் அஸ்வின் இல்ல, இப்பவும் உயிரோட இருக்கிற நான். அவளுக்கு அதிர்ச்சி. என்ன அப்படி பாக்குற? இதெல்லாம் இவனுக்கு எப்படி தெரியும்னு பாக்குறியா? எங்க பாரு, நீ வேணா என்ன காதலிச்சுட்டு என்ன வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகலாம். நீ அப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகும்போதும் நீ நல்லா இருக்கணும், நீ கல்யாணம் பண்ணிக்கிறவன் யாரு, என்ன, எப்படிப்பட்டவன் எல்லாத்தையும் விசாரிச்சேன். ரொம்ப நல்லவன் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா தான் நான் அமைதியானேன். ஆனா இன்னைக்குதான் நடந்த ஆக்சிடென்ட்ல அஸ்வின் தன்னுடைய மனைவியை மட்டும் இழக்கல, எந்த ஒரு பொண்ணையும் சந்தோஷப்படுத்த முடியாத ஒரு நிலைமைக்கும் தள்ளப்பட்டிருந்தாருன்ற விஷயம் எனக்கு தெரிய வந்தது. எப்படின்னு பாக்குறியா? டாக்டர் கல்யாணி அவ என் ஃப்ரெண்டு தான், என் கூட தான் படிச்சா. அவளை நான் கல்யாணத்துக்கு கூப்பிட்டு இருந்தேன். வர முடியாதுன்னு சொன்னவ வீடியோ கால் பண்ணியிருந்தா கொஞ்சம் முன்னாடி. உன்னை காட்டினேன்.
இதை எதையும் நீ கவனிக்கல. கிளீனிங் அது இதுன்னு ரொம்ப பரபரப்பா கால்ல சக்கரத்தை கட்டிட்டுல ஓடிட்டு இருந்தீங்க. உன்னை பார்த்த உடனே கல்யாணி எல்லா உண்மைகளையும் சொல்லிட்டா.
அஸ்வினால எந்த பொண்ணோடவும் சந்தோஷமா இருக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டுதான் அவரை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு கல்யாணி சொல்லிதான் தெரியுது. அப்பதான் நீ அன்னைக்கு இன்னைக்கு ஏன் இனியாவாதான் இருக்கிறேன்ற உண்மையே எனக்கு தெரிய வந்தது. என்ன காதலிச்ச நீ என்ன மறக்க முடியாம ஏன் நினைவிலேயே வாழ்ந்துட்டு இருக்கும் போது உன்னுடைய அக்கா கணவரால உனக்கு ஆபத்து வருதுன்றதுனால மட்டும் ஒரு பாதுகாப்பை நாடி அஸ்வினை கல்யாணம் பண்ணிக்கிட்ட.
அஸ்வின் கிட்ட எல்லா உண்மைகளையும் சொல்லிதான் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட. அஸ்வினுக்கும் தனக்கு ஒரு துணை இல்ல, தன்னுடைய குழந்தைய பாத்துக்க ஒரு தாய் வேணும், அவ்வளவுதான்.
ஆனா என்கிட்ட மட்டும் எல்லாத்தையும் மறைச்சு நடிக்கிற. எனக்கு பிடிக்காத எந்த பொண்ணையும் நான் தொடுறதில்ல, மனைவியா இருந்தா கூட. ஆனா உன் மனசுல நான் இருக்கும்போது இந்த உடலும் எனக்கு தானே சொந்தம். நோ, மனசுல இருக்கிற உங்களால எனக்கு எந்த பாதிப்பும் இல்ல. உடம்ப நீங்க தீண்டுனா எனக்கு வலிக்கும். அதுதான் ஏன் உங்களுக்கு தெரியாதா? நான் வேற பொண்ணுங்களோட உல்லாசமா இருக்கிறது உனக்கு பிடிக்கல, அதுதானே தெரியுதுல? அப்புறம் ஏன்னு ஏன் கேக்குறீங்க?
வசீகரனின் கரம் எப்போதும் அவள் இடையை சுற்றி வளைத்து பிடித்துதான் இருக்கிறது. அந்த கரத்திலிருந்து பாயும் உஷ்ணம் அடங்கி கிடக்கும் அவளது ஆசைகளை தூண்டவே செய்கிறது. தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக் கொள்ள அவளுக்கு மிகவும் சிரமமாகவே இருக்கிறது. ஆனாலும் அதை மனதில் புதைத்து விட்டுதான் இந்த வீரவசனங்களை பேசிக் கொண்டிருக்கிறாள்.
அப்படின்னா நீ கடைசி வரைக்கும் இப்படியே வாழ்ந்துட போறியா? இல்ல, நீங்க என்னைக்கு உங்க லீலைகளை விட்டுட்டு வரீங்களோ அன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு முழுசா மனைவியாக நான் தயாரா இருக்கேன். அது வரைக்கும் உங்களுக்காக நான் காத்துட்டு இருப்பேன். கடைசி வரைக்கும் நான் திருந்தாட்டி திருந்துவீங்கன்ற நம்பிக்கையோட காத்திருக்கேன். திருந்தாட்டி கடைசி வரைக்கும் நான் இப்படிதான் இருப்பேன். ரொம்ப அடம் பிடிக்கிறடி நீ. உங்க சுகத்துக்கு எந்த தடையும் இல்லாத போது நீங்க ஏன் என்ன தொல்லை பண்றீங்க? என்ன அடையணும்னு நீங்க ஏன் இப்படி அலையறீங்க? எவ்வளவு ஒருத்தி மாதிரி இல்ல இனியா நீ. உன்னை நான் உண்மையா நேசிச்சேன், நேசிக்கிறேன். அப்படின்னா நீங்க திருந்தி எனக்கு மட்டும் சொந்தமானவரா வாங்க. வேதாளம் முருங்கை ஏறிடுச்சு. ஓகே, நீ உன்னுடைய ரூமுக்கு போலாம். ஆனா இதுவும் உன்னுடைய ரூம் தான். இந்த ரூம் கதவு எப்பவும் உனக்காக திறந்துதான் இருக்கும், மறந்துடாத. அவள் இடையை மெல்ல வருடியபடியே அவன் விடுவிக்க புன்னகையோடு வாசலை நோக்கி நடந்தாள் இனியா. அவளது பின்னழகை ஏக்கத்தோடு பார்த்தவன், எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று அது ஏதோ, அது ஏதோ உன்னிடம் இருக்கிறது என்ற பாடல் வரிகளை முணுமுணுத்தான். தன் அறைக்கு வந்த இனியா அர்ஜுனை படுக்கையில் கிடத்திவிட்டு குளியல் அறைக்குள் வந்து ஷவரை திறந்து அதன் கீழே நின்றாள். அவன் கரம் பட்ட இடம் மட்டுமல்ல, உடல் முழுவதும் உஷ்ணமாக கொதிக்கிறது. உடல் முழுவதும் தீயாக பற்றி எரிகிறது. வசீகரனை காதலித்து நடந்த அந்த இனிமையான நாட்களும் மனத்திரையில் வந்து அவள் உடல் சூட்டை இன்னும் ஏற்றியது. ஓடி சென்று அவனோடு ஐக்கியமாகிவிடு என்று அவள் மனம் கூறவே செய்கிறது. அப்படி அவள் நினைத்திருந்தால் என்றோ அவனோடு இணைந்திருப்பாளே. அவனுக்காக அவள் மனமும் உடலும் ஏங்கவே செய்கிறது. ஆனால் அவன் முழுமையாக தன்னுடையவனாக மட்டும் இருக்க வேண்டும் என்று பேதை அவள் நினைப்பதில் தவறேது. நீண்ட நேரம் ஷவரின் கீழே அவள் நின்றும் அவள் உடலின் சூடு தணியவில்லை. எத்தனை நேரம் விழிகளை மூடி அந்த ஷவரின் கீழே நின்றாள் என்று அவளுக்கு தெரியவில்லை. உடல் சூடு மட்டும் தணிந்த பாடில்லை. விடிய விடிய நின்றாலும் உடலின் சூடு தணியப் போவதில்லை என்று அவளுக்கு நன்றாகவே தெரியும். அருகிலேயே அவன் இருக்கிறான். அவனை சேர வேண்டும் என்ற எண்ணமும் அவள் மனதில் இருக்கிறது. இப்படி இருக்கும்போது உடலின் சூடு எப்படி தணியும்? நனைந்த உடைகளோடு அவள் குளியல் அறையிலிருந்து வெளிப்படும் போது குழந்தையை அணைத்தபடி படுத்திருக்கிறான் வசீகரன். அவனை கண்டு திகைத்து நின்றாள். என்ன சூடு தணிஞ்சிடுச்சா? அவன் குரலில் ஏளனம். என் கைப்பட்டாதான் அந்த சூடு தணியும். அது தெரிஞ்சிருந்தும் ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிற? அவள் பதில் கூறவில்லை. மெல்ல நடந்து வந்து டவலை எடுத்துக் கொண்டவள் தலைமுடியை துவட்ட ஆரம்பித்தாள். பீரோவை திறந்து மாற்ற உடைகளை எடுத்துக் கொண்டவள், பிளீஸ் வெளியே போறீங்களா என்று கேட்டாள். கணவன் மனைவிக்குள்ள என்ன இருக்கு? ட்ரெஸ் தானே சேஞ்ச் பண்ணணும், சேஞ்ச் பண்ணிக்க. என்னால போக முடியாது. ஒரு அரை மணி நேரமா ஷவரை திறந்து விட்டுட்டு ஷவர் கீழே நின்னுட்டு வர ஏன் இப்படி கஷ்டப்படுற? உன் உடம்போட ஊட்டி கிடக்குற அந்த சேலையா மாற நான் துடிக்கிறேன், நீயும் துடிக்கிற. அப்புறம் என்ன தடை இனியா? நீங்க தான் தடையா இருக்கீங்க.
உங்க மனசுதான் தடையா இருக்கு. ஒரு மனைவி தன்னுடைய கணவன் தனக்கு மட்டும் சொந்தமானவனாய் இருக்கணும்னு ஆசைப்படுறது தப்பில்லையே. கண்டிப்பா தப்பில்ல. ஆனா என்னால அப்படி முடியாது. அது உனக்கே தெரியும். அதை நான் ரொம்ப தெளிவா உங்ககிட்ட சொல்லிட்டேன். அப்படின்னா என்னாலையும் ஆயிரத்துல ஒருத்தியா இருக்க முடியாது. அதையும் நான் அப்பவே தெளிவா சொல்லிட்டேனே மிஸ்டர் வசீகரன். ரொம்ப திமிரு இனியா உனக்கு. பிளீஸ் வசி, ரொம்ப குளிருது, வெளியே போங்க, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும். அதுதான் நானும் சொல்றேன், ரொம்ப குளிருதுல, வா வந்து என்ன அணைச்சுக்க. குழந்தை நல்லா தூங்குறான், அவன் இங்கேயே தூங்கட்டும், நாம நம்ம ரூமுக்கு போயிடலாம். அப்படின்னா வெளியே போக மாட்டீங்களா? கண்டிப்பா இல்ல. நனைஞ்ச சேலையோட எவ்வளவு நேரம் நிப்ப? சேலைய மாத்திக்க. அதுதான் உங்களை வெளியில போக சொன்னேனே. போக முடியாது இனியா. என்ன செய்வது என்று அறியாது திகைத்தாள் இனியா. பகுதி 2 நிறைவடைந்தது. பகுதி 3 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.